திண்டுக்கல்லில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின், நடிகர் சிவக்குமார், ராதாரவி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதில் பேசிய ராதாரவி, திராவிட முன்னேற்றக் கழக குடும்பத்துடன் இணையும் வேளை வரும் என கூறினார்.
நிறைய வாரிசுகளை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எதிர்காலத்தில் இளைஞர்கள் தேவை. அதை நான் பார்க்கும்போது நான் மிகவும் சந்தோஷம், என்னை உட்பட சொல்றேன். ஆனால் நியாயமாக நீங்கள் ஒரு முறை அருமை சித்தப்பா கலைஞர் அவர்கள் சொன்னதை போல், நான் கொஞ்சம் கோச்சிட்டு வெளியே போகணும்னா சொன்னார், ராதா குடும்பம் எப்பயுமே இங்கே தாண்டா இருக்கணும், வேற எங்கேயும் இருக்கக்கூடாதுன்னு அப்போ சொன்னார்.
திமுகவில் தீவிரமாக செயல்பட்டு வந்தவர் நடிகர் ராதாரவி. பின்னர் அதிமுகவில் இணைந்த அவரை எம்எல்ஏவாக்கினார் ஜெயலலிதா. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அதிமுகவிலிருந்து வெளியேறப் போவதாக ராதாரவி அறிவித்தார். பின்னர் திமுக தலைவர் கருணாநிதியை சந்தித்தார். டெல்லியில் ராகுல் காந்தியையும் சந்தித்தார். ஆனால் திடீரென இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு மீண்டும் அதிமுகவில் இணைந்தார் ராதாரவி. தற்போது ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் அதிமுகவிலிருந்து ஒதுங்கியிருக்கிறார். நடிகரும் திமுக நிர்வாகியுமான வாகை சந்திரசேகர் மகள் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண விழாவுக்கு திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் தலைமை வகித்தார். இந்த விழாவில் பங்கேற்ற நடிகர் ராதாரவியும் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது நான் எந்த தலைமையையும் கொண்டவனாக இல்லை, விரைவில் நல்ல முடிவை எடுப்பேன். எனது சித்தப்பாவாக கருதும் திமுக தலைவர் கருணாநிதி விரைவில் உடல்நலம் பெற்று குணமடைவார். அவரை சந்தித்து எனது முடிவை தெரிவிப்பேன் என்று கூறினார். இங்கு பேசியவர்கள் அனைவரும் ஸ்டாலினை முதல்வராக வர வேண்டும் என்று கூறினர். அதற்கான நேரம் வந்துவிட்டது, அதற்கான தகுதியும் ஸ்டாலினிடம் உள்ளது என்றார். நல்ல எதிர்க்கட்சித் தலைவராக ஸ்டாலின் தற்போது பணியாற்றி வருவதாக ராதாரவி தெரிவித்திருக்கிறார்.